ஹாய் ஆல், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம INSULIN PEN எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுதான் INSULIN PEN. நம்ம வந்துட்டு சில பேர்த்துக்கு இன்சுலின் சிரிஞ்ச்லேயும் யூஸ் பண்ணுவாங்க, பென்லேயும் யூஸ் பண்ணுவாங்க. பென்னில் யூஸ் பண்ணுறது ஒரு ஈஸி ப்ரொசீஜர் தான். நமக்கு பார்த்தீங்கன்னா எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதை நம்ம கேட்ரிஜஸ் கேட்ரிஜ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்துட்டு உங்களுக்கு அந்த நீடில் பார்ட். இது இந்த நீடில் பார்ட்டு. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இது வந்துட்டு பெர்மனன்ட் பென், சிலது வந்துட்டு ஃப்ளெக்ஸ் பென்னும் இருக்குது, அதாவது யூஸ் அண்ட் த்ரோ பென்னும் இருக்குது. இது வந்துட்டு நமக்கு பெர்மனன்ட் பென். பெர்மனன்ட் பென்னாக வந்துட்டு திரும்ப திரும்ப இந்த கேட்ரிஜ் உள்ளே போட்டு யூஸ் பண்ணிவிட்டு இன்சுலின் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வேறு கேட்ரிஜஸ் வாங்கி இதே பென்னில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேட்ரிஜை வந்துட்டு நம்ம இதை இது இப்படி ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா இந்த பார்ட் தனியாக வந்துடும், அதே போல் இந்த பார்ட் தனியாக வந்துடும். இதில் வந்துட்டு நம்ம இந்த கேட்ரிஜஸை இதை உள்ளே போட்டுறணும். உள்ளே போட்டுட்டு திரும்ப இப்படி வச்சுட்டு நம்ம இப்படி ரொட்டேட் பண்ணால் போதும். அடுத்ததாக இந்த நீடில் இந்த மாதிரி இப்படி ஃபிட் ஆகிடுச்சு. இதையும் இப்படி ரொட்டேட் பண்ணும்போது நம்ம இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதே மாதிரி ரொட்டேட் பண்ணும்போது இது நம்ம ஃபிக் ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நமக்கு போடும்போது இந்த மேலே இருக்கிற கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயும் நம்ம இந்த இது எவ்வளோ யூனிட்ஸ் அப்படிங்கிறது இந்த சைடு நமக்கு இதில் தெரியும். நமக்கு ஜீரோ ஒன் டூ த்ரீ அப்படின்ட்டு இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்துட்டு உங்களுக்கு தேவையான யூனிட்ஸ் உங்கள் டாக் டாக்டர் நம்ம எவ்வளோ டாக்டர் சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு. இப்போ டென் அப்படின்னா இப்போ நான் டென் யூனிட்ஸ், இந்த ஏரோ மார்க் வந்துட்டு டென் கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனையும் டென் யூனிட்ஸ் அப்படிங்கிறத வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஆக்சுவலி கேப் ரிமூவ் பண்ணோம். இப்போ ஆல்ரெடி கேப் ரிமூவ் ஆகி இருக்குது. அப்புறம் அடுத்ததாக வந்துட்டு நம்ம இப்படி இன்ஜெக்ட் பண்ணணும். இன்ஜெக்ட் பண்ணுறது நீங்கள் இந்த அதாவது கை பகுதிகள் கையில் முன்னாடி இந்த இடத்துல போட்டுக்கலாம், ரெண்டு பக்கமுமே கையில் போட்டுக்கலாம். அடுத்தது உங்களுடைய தொடைப்பகுதிகள் தைஸ்லேயும் போட்டுக்கலாம். முன் அதாவது முன்னாடி சைடு இன்னர் சைடு ரெண்டு சைடுமே வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அரவுண்ட் the abdomen, அதாவது அரவுண்ட் the அம்பிளிகஸ் உங்களுக்கு ரெண்டு சைடும் அப்டமனில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு அந்த நீடில் நம்ம இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணும், நீடில் ஃபஸ்ட்டு உள்ளே போயிடணும். நீடில் உள்ளே போனதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு ப்ரெஸ் பண்ணணும். இன்சுலின் சப்போஸ் இன்சுலின் ப்ரெஸ் பண்ணாமல் நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அன்றைக்கி ஒரு பேஷண்ட் பார்த்தோம், இது வந்துட்டு இப்படி பண்ணிவிட்டு திரும்ப இப்படி ரொட்டேட் பண்ணிட்டாங்க. ரொட்டேட் பண்ணால் திரும்ப இன்சுலின் உள்ளே போகாது. ஸோ ஜஸ்ட் இப்போ டென் யூனிட்ஸ் வச்சிட்டிங்க அப்படின்னா நீடில் ஜஸ்ட்டு உள்ளே போனதுக்கப்புறம் you should press. நம்ம வந்துட்டு இதை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த இன்சுலின் வந்துட்டு உள்ளே போகும். ப்ரெஸ் பண்ணிங்கும்போது தானும் ஆட்டோமேட்டிக்காக அது ஜீரோவில் வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஜீரோவில் இருக்குது. ஸோ அப்புறம் நீங்கள் அந்த இன்சுலினை இப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதுதான் வந்துட்டு நம்ம போடுற டெக்னிக்கு. அதே மாதிரி இந்த நீடில் வந்துட்டு நமக்கு திரும்ப போட்டதுக்கப்புறம் ரீகேப் பண்ணிடலாம். ரீகேப் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப எப்போ யூஸ் திரும்ப நம்ம எப்போ யூஸ் பண்ணுமோ அப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜில் சைட் டோரில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். இல்லை INSULIN PENS நீங்கள் வெளியில் வச்சும் யூஸ் பண்ணாலும் அதே டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். இப்போ இந்த நீடில்ஸ் வந்துட்டு த்ரீ டைம்ஸ் ஒன்ஸ் மாற்றிடணும். சில பேர் பார்த்தா ஒரு டென் டைம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படிம்பாங்க. அப்போ அந்த நீடில் பென் பிளண்ட் ஆயிரும். அந்த பிளண்ட் ஆகிறதுனால பெயினும் வரும். அதே மாதிரி இன்சுலின் நமக்கு அளவான டோஸும் உள்ளே போகாது. ஸோ த்ரீ இன்ஜெக்ஷன்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு இந்த நீடில் நீங்கள் மாற்றிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கேட்ரிட்ஜில் நீங்கள் போட போட வந்துட்டு இது மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதாவது எவ்வளோ குறைஞ்சிட்டு வருது அப்படிங்கிறது இதில் அளவு தெரியும். ஸோ இந்த மாதிரி தெரிஞ்சிட்டு வந்ததுன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே கேட்ரிட்ஜ் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு கேட்ரிட்ஜ் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இதில் இன்சுலினில் நமக்கு போடுறதுனால எதுவும் உங்களுக்கு வேறு இன்னும் ப்ராப்ளம்ஸ் வராது. சில பேர்த்துக்கு அலர்ஜிஸ் வரலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்கள் டாக்டர் டாக்டர்ஸ்கிட்ட சொன்னீங்களா அதுக்கு தகுந்த மாதிரி அப்ரோச் பண்ணிக்கோங்க.